அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி சூரிய கிரகணம் நிகழுதுங்க. இது நடப்பாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல நிகழக்கூடிய இரண்டாவது சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் பகுதி நேர சூரிய கிரகணமாக இருக்கப்பெறுகிறது. இந்த சூரிய கிரகணத்தின் போது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் பன்னிரண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. ஏன்னா கிரகணங்கள் அப்படின்னாலே பார்த்தோம் அப்படின்னா அதிசக்தி நிறைந்த ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நிகழக்கூடிய நவக்கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில மாற்றங்களையும் தாக்கத்தையும் அது ஏற்படுத்துகிறது. சில ராசிக்கு அது அதிர்ஷ்டமாக இருக்கலாம், சில ராசிக்கு அது துரதிர்ஷ்டமாக இருக்கும். தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறத கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது, என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன மாற்றங்கள், எப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் ஏற்ற தாழ்வுகளை ஏற்படுத்தினாலும் துணிச்சலான சில முடிவுகளை எடுக்கிறதன் மூலமா தங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க பெறப்போகிறது. மனதுல மகிழ்ச்சியான எண்ணங்கள் தோன்றலாம். திடீரென்று அவசர முடிவை எடுக்க வேண்டியதாக இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துறதன் மூலமா நட்பு உறவினர்களிடம் சுமூகமான நிலை நீடிக்கப்பெறும். திருமண முயற்சிகள் கைகூட ஆரம்பிக்கும். பிள்ளைகள் பற்றிய மனக்கவலை நீங்க பெறுவீங்க. அதே போல கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். தந்தை வழியில இருந்து வந்த பிரச்சனைகளும் சரியாகும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. வழக்குகள்ல சுமூகமான முடிவுகள் வந்து சேரலாம். வெளிநாட்டுக்கு வேலை, கல்வி தொடர்பா செல்ல எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தருங்க. அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகள் நீங்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது எல்லா அதாவது குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு ஒன்றன் பின் ஒன்றாக சரியாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் மனக்குறைகள் நீங்கி மனதுல நம்பிக்கை உண்டாக பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பணவரத்து அதிகரிக்கலாம். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளும் தீரப்பெறுவீங்க. மாணவர்கள் ஆசிரியர்கள் கூறுவதை கேட்டு அதன்படி நடந்தீங்க அப்படின்னா முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலம் எதிர்த்து செயல்பட்டவங்க அடங்கி விடுவாங்க. பணவரத்தும் எதிர்பார்த்தபடி இருக்கும். எதிர்பாலினத்தாரினுடைய நட்பும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாக பெறுவீங்க. விருந்து நிகழ்ச்சியில கலந்து கொள்ளவும் நேரிடலாம். வீண் செலவுகள், உடல்நல பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று.
இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த முன்னேற்றம் காண கூடுதலா உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். வாடிக்கையாளர்களினுடைய ஆதரவு நீடிக்க பெறுவீங்க. அதே மாதிரி தொழில் விரிவாக்கம் பற்றிய எண்ணம் உண்டாகலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெறுவாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய நலனுக்காக செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளினுடைய தேவையை பூர்த்தி செய்யறதுல ஆர்வத்தையும் காட்டுவீங்க. அவர்கள் தங்களை மதிப்பது மனதுக்கு இதமளிக்குங்க. அதே போல தடைப்பட்ட பணம் கைக்கு கிடைக்கும். எதுலையுமே தயக்கமோ பயமோ இல்லாம ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. வீடு, மனை, நிலம், வாகனம் போன்ற சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை உண்டாக பெறுவீங்க. அதே போல எல்லா விதமான நற்பலன்களும் வந்து சேரலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலமா லாபமும் கிடைக்க பெறுவீங்க. தர்ம காரியங்கள்ல நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரம் செய்யறவங்க சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு தாமதப்படலாம். வெளிநாடு செல்வதில் எதிர்பாராத சிக்கல்களும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. எதிர்பாலினத்தாரிடம் பழகும் பொழுது எச்சரிக்கை அவசியம். கணவன் மனைவிக்கு இடையில அடிக்கடி வாக்குவாதங்கள் உண்டாகலாம். அதே போல அடுத்தவர் பிரச்சனைகள்ல தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கடன் கொடுக்கிறது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிக கவனமா இருக்க பாருங்க. அதே போல சிலரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் வந்து குவியலாம், சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிலையுமே சற்று கவனமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்கள் படிப்புல கவனம் செலுத்துவது அவசியம். விளையாட்டுகள்ல ஈடுபடும் போது சற்று கவனத்தோடும் இருக்க பாருங்க. இந்த காலம் சில பல விஷயங்கள்ல மனதுல வீண் குழப்பம் உண்டாகத்தான் செய்யும். தங்களிடம் ஆலோசனை கேட்டு தங்களை நாடி சிலர் வரவும் செய்வாங்க. மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். சக மாணவர்களின் நட்பு கிடைக்கப் பெறுவீங்க. எதிலையும் இருந்தாலும் கூடுதல் கவனமும் எச்சரிக்கையும் அவசியம். மற்றவருடைய நலனுக்காக தன்னுடைய நலனை பார்க்காம உழைக்கவும் செய்வீங்க. எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடந்து முடியாம காரிய தாமதம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியமும் பாதிக்கப்படலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா வீண் வாக்குவாதத்தால பகைமை வந்து உண்டாக பெறுவீங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து கொள்ளுங்க. பயணத்துல தடங்கல்கள், வீண் செலவுகள் போன்றவை ஏற்படும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். நன்மைகள் உண்டாக வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு எதிர்பார்த்த பணவரத்தும் இருக்கலாம். வாகன யோகமும் உண்டாக பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். பெரியோர்களின் உதவி கிடைக்க பெறுவீங்க. மனதுல தைரியம் உண்டாகும். எதுலேயோ தயக்கமோ பயமோ இந்த காலகட்டத்துல ஏற்படாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். பொருளாதார வசதிக்கு குறைவு எதுவும் இருக்காது. புதிய முயற்சிகள் எதிலையும் தற்போதைக்கு ஈடுபட வேண்டாம். உடல் நலம் சீராக வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப விஷயங்கள்ல கணவன் மனைவி இருவரும் கலந்து பேசி முடிவெடுக்கிறது நல்லது. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகள் மூலமா பணவரவுக்கு வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது.
அதே போல் இந்த நேரத்தில் பார்க்கும்போது பல வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் கொண்டதாகவே இருக்கப்பெறும் அப்படின்னும் சொல்லலாம். சில விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா வ வரவுக்கு மீறிய செலவுகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க வேண்டியதும் வந்து முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனாலும் இந்த காலம் சுபிக்ஷத்திற்கு குறைவிருக்காது. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலை, குடும்ப நிலை ஓரளவு சிறப்பாக அமையும். சிலருக்கு பணி நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டி இருக்கலாம். அதே மாதிரி போக்குவரத்து வந்து தடைகளால் தாமதப்படும். பிரயாணங்கள் மூலமாக புதிய முயற்சிகளில் இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முடியாதுங்க. அதே மாதிரி இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்தில் வாழவும் நேரிடலாம். உறவுகளை பிரிந்திருக்க வேண்டிய நிலை உருவாகும். லாபம் அதிகம் பெற புதிய விற்பனை யுக்திகளை கைவிடுவது நல்லது. தாயின் அன்பும் அரவணைப்பும் மகிழ்ச்சியை தரும். மருத்துவ மற்றும் சுகாதார அரசு பணியாளர்களுக்கு பாராட்டுக்கள் குவியும். அதே மாதிரி தங்கள் உடன்பிறப்புகள் மூலமாக தொல்லைகள் அதிகரிக்கலாம். பயணங்கள் தாமதப்படலாம். அதன் மூலம் நன்மைகளும் குறைய ஆரம்பிக்கலாம். தங்கள் செயல்திறன் அதிகரிக்க செய்யும் பல வழிகள்லையும் வெற்றி மேல் வெற்றி வரும். பணப்பிரச்சனைகள் எழவும் ஆரம்பிக்கும். பிற்கால நலன் கருதி சேமிப்புகள், பங்கு சந்தை ஆகியவற்றில் முதலீடு செய்வது நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகள் ஆதரவால பணியில முன்னேற்றங்கள் ஏற்படலாம். வேலை பளுவும் கூடும். சிலருக்கு வாகன யோகம் குறையும். கூட்டாளிகளின் நியாயமற்ற நடவடிக்கைகள் தங்கள் மனதில் குழப்பத்தையும் ஏற்படுத்தலாம். முன்பின் தெரியாதவர்களிடம் பேச்சு வைத்துக் கொள்ள வேண்டாம். குழந்தைகளின் தேர்ச்சி தாமதப்படலாம். விவசாயிகளுக்கு அரசின் உதவிகள் எளிதில் கிடைக்கப்பெறுவீங்க. விருந்து, மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் ஆரவாரம் அப்படின்னு வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும் அப்படின்னு கனவு கூட கண்டுவிடாதீங்க. தாமதமானாலும் சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். இந்த நாட்கள் தங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. நீங்க எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பணவரவு தாமதமாகும். அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேர காலதாமதமாகலாம். நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவு பெறுவீங்க. எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்கள்ல எதிர்பாராத தாமதங்கள், தடைகள் உருவாகலாம். அதே போல தூர தேசங்கள்ல இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வர காலதாமதமாகும். சுபகாரிய செலவுகளும் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை ஒத்தி போடுவது நல்லது. சிலருக்கு பண வருமானம் தாமதப்படும். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமா தங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கலாம். பக்தி மார்க்கத்துல செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. புதிய கொள்முதல் மூலமா தொழில அதிகமாக வருவாய் பெருக்கம் தாமதமாகவே ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அதிகாரிகள் நட்பால ஆதாயத்தையும் பெறுவீங்க. நீங்க எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் தாமதமாகவே தடைகளுக்கு பிறகு வெற்றி பெறும். அதே போல பக்தி மார்க்கத்துல ஈடுபாடும் அதிகரிக்கலாம். இளைஞர்களுக்கு புதிய மார்க்கத்துல வேலை வாய்ப்புகள் தாமதப்படும். வியாபாரத்துல விரிவாக்க திட்டங்களை தள்ளி போடுவது நல்லது.